கோட் சூட் சரி வரையில.
கோட் சூட் எல்லாம் அவங்களுக்கு சரி வரல. அப்போ நாங்கள் கோட் சூட்டு பிளான் எல்லாம் கேன்சல் பண்ணி போட்டு
இப்போ ஒரு
வந்தால் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஒரு டூ ஹவர்ஸ் நின்றீங்கன்னா பாய் ஃப்ரெண்டுக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் உள்ள சண்டை பார்க்கலாம். யாரை கூட்டிக்கொண்டு வராடோ தெரியல.
எனக்கும் வயசுக்கும்
கேர்ள்ஸ் தான் இந்த ரியாக்ஷன் பண்ணிக்கணும், பாய்ஸ் இப்படியே ஒன்றும் தெரியாது நடந்து போவாங்க.
லிஃப்ட்டில் அவன் கோட்டு சூட்டில் லிஃப்ட்டுக்கு வந்து நிற்கிறான் நினைக்கிறேன்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலேசன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன் நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, ஸ்காப்ரோவில் மோ ஸ்காப்ரோ சென்டர்ன்ற மோலுக்கு வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம்டா, இன்றைக்கில இருந்து நாங்கள் ஒரு பர்த்டே ஒன்று நடக்க போகுது. அந்த பர்த்டேக்காக வேண்டி ரெடி ஆகிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். என்ன வாங்க வந்து நாங்கள்ன்ற எல்லாமே உங்களுக்கு பேந்து காட்டுறோம். என்ன எடுக்க பிராவி?
எடுக்கிறத எடுப்போம்.
அபி கோட் சூட் எல்லாம் எடுக்க போறானா? நானும் என்ன எடுக்கிறேன்னு எனக்கு தெரியாது. இந்த உடம்புக்கு என்னத்தை போடுறேன்னே தெரியாம கிடக்குது. அதான்
எனக்கு என்ன இந்த போன் இப்ப விழப்போது மயக்கடா கிஞ்சால வந்தா
கீழே விழுந்தா செம்மையா இருக்கும்.
வந்தா சரி.
கீழே விழுந்தா அப்படியே தொம்மண்டு உடைஞ்சு போய் கிடக்கும். நாங்கள் இப்போ ஓடி போய் உடுப்பு எடுக்க போகிறோம். அப்படியே இந்த வீடியோ அப்படியே கண்டினியூவாக நிறைய எபிசோடா சீரீஸ் ஏதாவது ஒன்று வரும், நீங்கள் பாருங்க.
எபிசோடோ சீரிஸோ எப்படி வேறுமோ தெரியும்.
ஏனண்டா இது கணக்க விஷயம் இருக்கு. பர்த்டே எல்லாமே நடக்க போகுது. ஆட்ட பர்த்டே, வெட்ட பர்த்டே எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வரும்.
வேணா
மறக்காம நீங்கள் என்ன பண்ணணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க.
ஓ
உங்களுக்கு அந்த கனடா வீடியோவில் பார்க்கணும்னா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இந்த பாருங்க, இந்த மோல நிறைய அப்டேட்டோட இருக்கு. நாங்கள் எல்லாமே இந்த மோளுக்கு எப்போ வர்றாங்க சொல்லுவா. அப்போ
வின்டர்
முதல் அந்த பஸ்ஸில் திரியக்கான அந்த மோளுக்கு வர்றாங்க.
ஏ
மூணு வாரங்களுக்கு ஒரு அந்த ஆசை மாதிரி முதலெல்லாம். இப்போ எல்லாம் வந்து எவ்வளவோ காலம் இதன் தேவைக்கு மட்டும் வருவோம், அப்படியே போவோம் அந்த கடைக்கு, அப்படியே திரும்பி வருவோம்.
ஆ
என்ன இது உடுப்புகள் எல்லாம் இருக்கு போல.
எல்லாம் இருக்குது. இந்த கீழே போனீங்கன்னா சாப்பிடலாம். சாப்பாட்டு இடத்துக்கே நான் போகக்கூடாது, நான் டயட்.
ஏர்போர்ட்டு மாதிரி ஏர்போர்ட்டுக்கு நடந்த மாதிரி.
ஏர்போர்ட் இல்லை, இது ஏர்போர்ட் ஒன்றும் இல்லை. நாங்கள் டயட். நாங்கள் இப்போ பண்ண பண்ண போகிறோம்னா பர்த்டே பார்ட்டி, ப்ராப்பர் பர்த்டே பார்ட்டிக்கு செம்மையான ஒரு உடுப்படுக்க போகிறோம். எனக்கு மாவிக்கு அம்மாவுக்கு இல்லை,
ஆ அம்மாக்கு
அப்ப
அம்மாவுக்கு
அம்மா ஊர்ல இருந்ததால சூகே சூகேஸா கொண்டு வந்தவா.
எனக்கு நான் எனக்கும் ஒரு கோட்டு, எனக்கும் ஒரு கோட்டு வேணும்.
மூன்று சூக்கேஸ் கொண்டு வந்து நீங்கள் இல்லை, மூன்று சூக்கேஸுக்குள்ளே கிடக்கும் தானே. நாங்கள் ஓடி போய் அங்கால பார்ப்போம். இங்கே ஆக்கள் கூட்டம் கூடி விட்டு
அம்மா மூன்று சூகேஸா என்ன தனக்கு சாரி தானே கொண்டு வந்தவா. அதுல ஒண்ட போட்டா சரிதான்.
யா என்னதான் சொன்னாலும் அந்த சின்ன அந்த அந்த இந்த மோளுக்கு முதல் பஸ்ஸில் வரைக்கும் வர்ற ஃபீலிங் இப்போ எல்லாம் பெருகுது இல்லை.
எனக்கு இப்படி கடைக்கு போனாங்க.
இப்ப கார்ல வாரதுல
என்ன இல வருகுதே இல்லை.
ம்
இப்போ உங்களை குடிக்கணும் ஒரு இடத்து இதை சுற்றி திரிஞ்சிங்கன்னா துளைஞ்சிருவீங்க. அவ்வளோ பெரிய மோள் இல்லை, இதை விட பெரிய மோள் எல்லாம் இருக்கு. ஆனாலும்
எங்களுக்கு பிரியமா
என்னடா நடந்து கொண்டிருக்கு கீழே? அப்படித்தான் போல ஏதோ ஃபுட்பால் ஃபெஸ்டிவல்னு சொல்லி ஏதோ சேல் போகுது.
ஃபுட்பால் கெவன் அண்டா என்ன சொர்க்கம், ஃபுட்பால் இந்த சொர்க்கம் மாம்.
ஹெவனண்டா சொர்க்கம்.
இது மோல் போட்ட போறாங்க. நான் விடி ஒரு மணிக்கு ஒழும்பினான்.
என்ன நித்திரோல்ல?
இப்ப பின்ன எட்டு மணி ஆயிட்டு என்ன நித்திரம் இல்லை. இல்லை, வேகமா கடைக்கு போகணும்.
ம்
அதை விட கடை பூட்டிடுவாங்க.
ம்
இப்போ நாங்கள் ஓடி போய் அந்த கடையடியில் போய் மீட் பண்ணுவோம் உங்களை. நாங்கள் இந்த பிராண்டுகளுக்கு எல்லாம் போக மாட்டோம்.
ஐயோ
ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த பிராண்டுகள் எல்லாம் வேண்டி ஒருக்கா வேண்டி தரம் போடுறதுக்கு ஏன் பிராண்ட் என்ன?
எங்கள்கிட்ட அதுதான்
அதை விட உண்மையான பிரச்சனை எப்படி நம்மளுக்கு அதில் ஒன்று வாங்குறதுக்கு நாங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் வாங்கிட்டு போயிடுவோம். என்ன இப்போ உனக்கு ஷூ வேண்டாம் மிஸ், பாட்டி ஷூ.
அதுதான் வேண்டி போட்டு போலாமா அதே நேரம். ஏ பாட்டி ஷூ அப்படி என்ன
ஓ அட இங்கே கான விளையாட்டேடா. நானும் ஒரு இது வரைக்கும் நான் இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி ஒன்றுக்குமே போனதில்லை.
என்னடா அப்படி தேவை வந்ததில்லை இதுவரை.
அப்படி தேவை வேற இல்லை இது வரைக்கும். இப்போ கரெக்டாக தேவை இருக்கிறதால ப்ரிப்பேர் பண்ணி போயே ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை.
ம் ம்
என்ன நம்மளாந்தி கொண்டு வாரா.
அது உங்களுக்கு அளவில்லை, வாங்கோ.
இதெல்லாம் பிராண்டு வாங்கும்.
அம்மா அளவு.
எனக்குண்டு ஒரு கடை இங்கே ஒன்று கிடக்கு தெரியும்.
என்னது என்ன கடை?
அந்த கடையில் மட்டும் தான் போய் உடுப்பு கொண்டு வரேன். அதை நான் காட்ட மாட்டேன் வாங்க.
ஓல்டு நேவியோ
ஓல்டு நேவி மாதிரி ஒரு கடை ஒன்று இருக்கு. எனக்கு அந்த கடையில் பண்ணுற உடுப்பு மட்டும் தான் செட் ஆகும்.
ஏதோ பேர் அதுக்கு.
ஆனால் என்ன இப்போ கொஞ்சம் உடம்புகள் வச்சாலும் ஒரு உடுப்பும் செட் ஆகுது. அதுக்காக வேண்டியே உடம்பு மெலிக்கிறேன்ட்டு பிளான் போட்டு நடந்து கொண்டு இருக்குது. ஒரு நாள் மட்டும் சீட்டு அப்படி தான் ஒரு பிளான் ஒன்று போட்டு வச்சுக்கிறேன்.
கலிஸ்டனை சிக்ஸ் பேக்கோட கூடிய சீக்கிரம் நீங்க பார்க்க மாட்டீங்க.
சிக்ஸ் பேக் எல்லாம் எடுக்க மாட்டேன், நான் உடம்பு குறைச்சிடுவேன். சரியான ஈஸி. இங்கே உடம்பு குறைக்கிற பெரிய வேலையோ.
உடம்பு கிரேசி முதல் கட்டம் கஷ்டமா இருக்கும், மேந்து அதுக்கெல்லாம் ஈஸி.
எனக்கு அந்த முதல் கட்டம் எல்லாம் ரெண்டு மூணு வாரம் பழகிட்டேன்டா. இவ்வளோ காலத்துலேயும் எத்தனை நேரம் பழகிட்டேன்.
அதானே. அதே போல எங்களை வந்து பழைய விட உடம்பு குறைச்சதால அந்த மசில் மெமரி இருக்கும், அதனால எங்களுக்கு ஈஸி.
ஆ ஆனால் நிறைய எனக்கு அனுபவம் இருக்குது. நான் இப்படி மொத்தம் வைப்பேன், திருப்பி மெலிவேன்.
ம்
அதால் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அதை கூடிய சீக்கிரம் உடம்பு மெலிஞ்சு களியை பார்ப்பீங்க. நீங்கள் கவலைப்படாங்க. நிறைய பேர் கவலைப்படுறீங்க உடம்பு கூடிச்சது அன்று சொல்லி நீங்கள் அந்த ரியலாக கவலைப்படுறீங்க.
ம்
நக்கல் அடிக்கையில் உண்மையாகவே கவலைப்படுறீங்க.
உண்மையாவே கவலைப்படும்.
உங்களுக்காக வேண்டி இல்லாட்டியும் எனக்காக வேண்டி அதை நான் குறைச்சி ஆகணும் என்றால் வருத்தம் வந்துடும்.
ம் கூடிய சீக்கிரத்துல
ஒரு ஹாஸ்பிட்டலில் போயெல்லாம் செக் பண்ணுவோம்.
அர்னால்டோட பார்க்க போறீங்க. அர்னால்டோட அடுத்த வேர்ஷன்.
அர்னால்டோ கிருனால்டோ ரெண்டும் இல்லை, உடம்பு குறைக்கிற மட்டும்தான்.
அர்னால்டோ இல்ல அர்னால்டு
இந்தியாவில் இப்போ என்ன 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 பிளான்
எங்க தூரம் போறீங்க நடந்து நடந்து?
உங்களுக்கு? எக்ஸசைஸ் இல்லை நடந்துகிறது.
ஆ சரி சரி போ.
ஆ எந்த கடை பார்த்தீங்களா?
நானும்
இதுதான் இதுதான் இந்த கடை.
ப்ளூ நோட்
இங்கே தான் நான் நோபலாக வாங்குறேன். சீப்பாக இருக்கு. Offer buy one get one free and ஒன்று ஒன்றா ஒன்று ஃப்ரீ. ஆனால் விலையை பார்த்தீங்கன்னாலும் சீப்பாக இருக்கும். இது ஃபிஃப்டி டாலருக்கு ரெண்டா ரெண்டு ஃபிஃப்டி டாலர் ரெண்டு.
பாப்போம்.
அப்படி சீப்பாக வாங்கலாம். நல்ல லாபம் இதில்.
பை ஒன் கெட் டூ இருந்தாலும் பரவாயில்ல.
யா நல்ல லாபம். பின்னால் பாட்டு படிக்குது, கொப்பிரைட் வரப்போது. இங்கே எங்களுக்கு தேவையான உடுப்பு இல்லை.
ம்
ஆ போவோம்பா.
கலிஸ்டன் வந்தோடனே தனக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு சம்மர் சூட் எடுத்துட்டார்.
இந்த சேட்டு ஞாபகம் இல்லை.
இந்த ஷர்ட்டுக்கு தான் பெரிய ஹிஸ்டரி இருக்கு.
வீட்டை விடாது.
இதுதான் இந்த யூடியூப்க்கு ஸ்பெஷல். யூடியூப்பில் அந்த நல்ல ரீச் ஆகின வீடியோ எல்லாமே இந்த
அப்ப தொடக்கம் அப்பது பக்கம் பேன் கிடக்கும்.
ஓ, இது அந்த இந்த கடை தான் எடுத்தேன். யூடியூப்பில் ரீச் ஆன வீடியோ எல்லாம் இஞ்சாம வந்தது.
போகிறோம்.
அந்த உடுப்பு சைஸ் பார்க்கறதுல இப்போ சைஸ் பார்த்து தான் உடுப்பு கொண்டு வந்துக்கிறாங்க. மொத்தம் வைக்கிறது ஈஸி, குறைக்கிறதுல குறைக்கிறது குறைக்கிறதுல இருக்கிற வலி இருக்குல்லோ,
ம் அது அந்த குறைக்க குறைக்க வலிக்கிற கஷ்டம், வலிக்கிட்டா பிரைஸ்.
அந்த பெயின் இருக்குல்ல, அது ம் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் ஒரு ஷர்ட் ஒன்று வண்டி போட்டேன். ஆனால் பர்த்டே பார்ட்டிக்கு வந்து வேண்ட சாமான் வாங்கையில் இதான் என்னில் இருக்கிறவங்க வந்த விஷயத்துக்கு செய்ய மாட்டேன், வேறு செஞ்சு போட்டு போவேன். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு வேண்ட சரியான கஷ்டமான அண்டை வேண்டியே ஆகணும். ஏன்னா நாளைக்கு பர்த்டே. அப்படி இல்லை, இந்த இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, போய் பார்த்துட்டு வரோம். உள்ள கொஞ்சம் வீடியோ எடுக்க பிரச்சனை போய் எடுக்கிறோம். வாங்க. ஷூட் இல்லைடா, கடைசியாக ஷர்ட் விடாமல் போக போகிறோம்.
ம்
இந்த கோட் ஷூட் எடுக்கிற ப்ராசஸ் பெரிய ப்ராசஸாக முடிய போதுமே கிடக்கு. எல்லாம் எல்லாம் இந்த இந்த மெலிஞ்ச கடையிலேயே நூற்றி எழுபத்தொம்பது ரூபா இருநூறுவான்னு போட்டிருக்கிறாங்க மெலிஞ்ச கடையில். இது அப்போ நாங்கள் விலை கூடின கடைக்கு போனால் என்ன கேதி என்று யோசிக்கிறோம். ஆனாலும் போய் உடனே ஓடி போய் பார்ப்போம் கடை விட்ட முதல். நார்மலாக நீங்கள் அந்த மோல்ஸுக்கு ஏன் வாரீங்கன்றதை சொல்லுங்கள். மோஸ்ட்லியாக டைம் பாஸுக்கு வருவினம். சில பேர் கணக்கான விஷயமா வரையணும். ஒவ்வொரு ஏஜ் குரூப்பும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்காக வேண்டி மோலுக்கு வாரவ. நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் என்னதுக்கு மோலுக்கு வாரீங்கன்னு சொல்லுங்கள். மோல் இல்லைன்னா ஒரு ஒன் ஸ்டாப், ஒரு இடத்துல நிப்பாட்டுனீங்கன்னா நிறைய எல்லாமே வாங்கிட்டு போகிற மாதிரி எல்லா கடைகளும் இருக்கும். அதுதான் ஒரு இந்த மோலில் இருக்கிற ப்ளஸ். ஆனால் கணக்கு சின்னாக்கள் கொஞ்சம் எங்கட வயசானாக்கள் எல்லாம் என்னத்துக்கு வாரன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சின்ன பொடியனே என்னன்னு தெரியாது, என்னத்தை செய்கிறது? இந்த மோளுக்கு தான் வருவேன் மாதிரி கிடையாது எனக்கண்டா தனியாக வருவேன் நினைக்கிறேன். என்ன யாரை கூட்டிக்கொண்டு வராடோ தெரியல.
எனக்கும் வயிற்றுக்கு நோ.
சொல்கிறாக்களை தான் நம்பக்கூடாது. இப்போ இந்த கடை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் எங்கட வீடியோ பார்க்குறாங்களுக்கு.
ஏன்
இந்த கடைக்குள்ள மோஸ்ட்லி இப்போ பாய்ஸாக இருக்கிறார்கள், ஹஸ்பண்டு அப்படியான இதுக்குள்ளே போக விரும்ப மாட்டேங்கிறான். என்ன ரீசன்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அம்மாவும் இப்போ அந்த இடத்த கண்ணுக்கு தெரியலையான்னு நினைக்கிறேன். சத்தம் போடாமல் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறான்டா, அவக்கு அதை பற்றி விஷயம் தெரியல. நாங்கள் என்ன செய்வோம்டா, அப்படி தெரியாமையே கூட்டிக் கொண்டு போவோம். மோஸ்ட்லி இந்த இடத்துக்கு ஹஸ்பண்ட் மேர் பாய் ஃப்ரெண்ட் அப்படியானாக்கள் இந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்கு பயங்கரமாக யோசிப்பினோம். ஏன்னா உள்ளே போய் வந்தீங்கன்னா உங்களோட பர்ஸ்லேருந்து எல்லாமே காலியாயிரும். அப்படி ப்ரைஸ் ஆகியும் இருக்கும். அப்படி சாமானே அள்ளி அள்ளி போட்டு கொண்டு வருவினோம். என்ன ஒன்றும் தெரியாம மாதிரி பின்னால் ஒரு ஆள் வருது. என்ன நடக்குது என்ன நடக்குதுன்றே தெரியாது ஆளுக்கு. என்ன விஷயம்ன்றே சொன்னாண்டு விளங்கையில். அங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த இப்போத்தைய காலத்தில் மேக்கப்புகள், அதுகளுக்கு தேவையான சாமான்கள், அப்படி நிறைய கலர் கலர்ஃபுல்லாக பிராண்டுகள் ஐட்டம் எல்லாம் அங்கே இருக்கும். நீங்களும் மோஸ்ட்லி அந்த கேட்குற எல்லாருமே சொல்லுவீங்கன்னா தான் இங்கே தான் வாங்கினான். அதை விட மெயின் திங்கு இங்கே இருக்குது பக்கத்தில் மற்ற காட்டு மெக்கண்டு பார்த்தா லேப்டாப் கொண்டு லேப்டாப்ன்ற நேமாக இருக்கும். ஆனால் இதுதானுங்க அந்த டாப் பிராண்ட். மேக்கப்புக்கு மெயின் இடமே இதுதான். இந்த மெயின் மேக்கப்பில் இருக்கிற ஆட்கள் இருக்கிற தானே ஆர்டிஸ்ட், மேக்கப் பண்ணி விடுற ஆட்கள், அப்படியான ஆட்கள் எல்லாருமே இங்கே இருக்கிற பிராண்டை தான் வேண்டி யூஸ் பண்ணிக்கிறான். இந்த அந்த நேமை பார்த்தாலே தெரியும். அம்மா கிட்ட ஒரு லிப்ஸ்டிக்கே ஐம்பது டாலர்ஸ் வரும்.
அதெல்லாம்
வந்தால் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஒரு டூ ஹவர்ஸ் நின்றீங்கன்னா பாய் ஃப்ரெண்டுக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் உள்ள சண்டை பார்க்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை பார்க்கலாம். அப்படி கணக்க விதமான சண்டைகள் இந்த இடத்துல பார்க்கலாம். மூஞ்சி அப்படி சுழிச்சு கொண்டு மூஞ்சியை முடிச்சு கொண்டு ஓடுறது, அப்படி கண கணக்கு விதம் விதமான விதம் விதமான ரியாக்ஷன் இல்லாமல் ஒரு ஆக்களும் இப்படி விடுற எல்லாம் பார்க்கலாம்.
ஒரு உடுப்பு சண்டை உடுப்பு நம்மட சாமான்
மோஸ்ட்லி கேர்ள்ஸ் தான் இந்த ரியாக்ஷன் பண்ணிக்கணும், பாய்ஸ் இப்படியே ஒன்றும் தெரியாது நடந்து போவாங்க. என்னென்னா நாங்கள் ஷர்ட் ஒன்று எடுத்துட்டோம். ஒரு மாதிரி ஷர்ட் ஒன்று அளவு வந்துட்டுது. கோட் பார்த்துறான், கோட்டு கூட காமெடி பீஸ் மாதிரி கிடக்குது.
அது என்னன்னு சொல்றேன், எங்களாலே அந்த கோட்டு போட்டு பார்க்க முடியாது.
அப்போ பிளானை கேன்சல் பண்ணி ஒயிட் கலர் ஷர்ட்டோட போவோம் ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்கிறோம். ஓகே, இல்லாட்டி சம்டைம் எடுப்பேன், தெரியலை, பார்ப்போம். கடைசி கட்டத்தில் உங்களுக்கு முடிவு தெரியும் தானே. அப்போ எப்படி இருக்கம்மா கடைகள் எல்லாமே இங்கே
நல்லா கிடானா எல்லாம் எனக்கு பரவாயில்ல. எனக்கு விலியல் சரி வராது
விளங்குது இல்லை, விலையெல்லாம் அப்படித்தான் இருக்கு. வேணுண்டா ஒன்றும் செய்யலை.
விலை. அது போக போக
அது ஒரு ஷர்ட் எடுத்தாச்சு ஒரு மாதிரி, இனி ஒரு அபிஸ்டனுக்கு ஒரு ஷூவும் ஜீன்ஸும் எடுத்தா சரி.
அவிக்கிறது
பார்ப்போம்
என்ன நான் இந்த கை விட்டு பார்க்க போ
அவி
எனக்கு அளவு
உனக்கு பெரிஸ்
அவிக்கிறது
நல்ல வடிவாகிறேன்.
பெரிய பாம்பு என்னடா அது கேர்ள்ஸ் செக்ஷன்.
ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஷாப்பிங் பண்ணிட்டோம் வேணா. ஆனால் என்ன நாங்கள் எதிர்பார்த்தது உண்டு, கிடைச்சது உண்டு.
ம் போட்டு சுட்டு பார்த்து போட்டா எங்களாலே பார்க்க முடியல. எங்களா
ஏன்னா கோட் சூட் கூட எப்படி கிடந்தது?
போட்டு வேண்டாம் இல்லை,
கோட் சூட்டு நான் செட் ஆகல.
அதாவது எங்களே எங்களால் அப்படி அந்த கோட் சூட் போட்டு பார்க்க முடியல.
இப்போ நாங்கள் கோட் சூட்டை நிப்பாட்டி போட்டு கேஷுவலாக சிம்பிளாக ஒரு ஜீன்ஸும் ஷர்ட்டும் எடுத்துனாங்க.
அது எல்லாரும் போட
நீங்கள் உங்களுக்கு அந்த உடுப்பு இப்போ பார்ப்பீங்கன்னா நாளைக்கு தான் பார்க்கலாம்.
எல்லாரும் போடுறத விட வித்தியாசமா போடலாம், சிம்பிளா.
நாளைக்கு இல்லை, எல்லாரும் இப்படி தான் இருக்கிறோம், நாங்கள் தான் வித்தியாசமாக நிற்க வேணும்.
ஆ
ஆ
காய்ச்சட்டியோட போகலாம்.
ஓ வேட்டியோட போடலாம்.
ஆ
இல்ல கோட் சூட்டை போட்டோண்டு காய்ச்சட்டை போட்டோண்டு போகணும். கோட்டை மேல போட்டோண்டு உள்ளுக்கு பெண்ணியனை போட்டோண்டு கோட்டை மேல போட்டோண்டு அப்படியே நடக்கணும்.
ஆ ஆ
காய்ச்சட்டையும் போட்டோம் எப்படி இருக்கு?
ஆ அசலாக இருக்கு. ஏன் நல்ல சால இது இருக்குது சாரம் சாரம் பண்ணி நடவன்.
ஆ அது வந்து நண்டு பிராண்ட் லுங்கி அப்பட சென்டர்ல சொல்லி போடுவாங்க.
அடுத்த இடமா அம்மம்மா விட்ட போகணும். அம்மம்மா நித்திரியோ தெரியாது.
எனக்கு வேற கண்
ஆச்சாவன் நெத்திரையில வந்து உழப்புறான்.
எனக்கு வேற கண் அப்படியே சிவந்து சிவந்து போய் கிடக்குது.
சுருட்டு.
எவ்வளோ வேகமாக வீட்டை போய் படுக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக படுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். ஓகேங்க, ஒரு மாதிரி நாங்கள் ஒரு ஜீன்ஸும் ஒரு நார்மல் ஷர்ட்டும் கொண்டு வாங்கி கொண்டு போகிறோம். ஷூ வாங்கலை, இனித்தான் வாங்கணும். இது பெரிய விஷயமா கிடக்குதுன்னு இல்லை. இங்கே அம்மா மூன்று மூன்று சூக்கேஸில் சாரி கொண்டு வந்தவா.
என்ன உடுப்பு கொன்ற உடையில
சார், இது பிரச்சனை இல்லை சார்.
மூன்று சூக்கேஸில் சாரி கொண்டு வந்தவா. ஒரு சாரியும் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்குது.
அப்ப நீங்களும் ஒரு சாரிகளை கட்டின்னு போங்க.
அம்மாவோட போகணும்னு யோசிக்கிறோம். போய்த்தான் ஆகணும். நித்திர வருது ஒரு பக்கம். ஒன்பது மணி ஆயிட்டு. ஓ, என்ன முடிச்சு இருக்கிறீங்க? ஓ, நான் உங்கள் வாரம் முடிச்சோம் நிற்கிறீங்க. ஓகே ஓகே, நான் இப்போ பாரு, நான் இதில் வேலையாக போனேன். அந்த வேலை விஷயமா இப்போ வர்றேன் நாளைக்கு. ஓகே, அம்மா அம்மா இருக்கிறாங்க, போட்டு போவோம். எனக்கு எப்போ கிடைக்கிறது தெரியா சான்ஸுகள்.
கொண்டு போறீங்க அம்மா?
இடியப்பம், சோறு வேற நானும் போடுறேன்.
வேற
ஓகே, வலிக்கடி இல்லைங்க, சரியோ?
அது போன் எடுப்போம், செருப்பு எடுப்போம்.
ஓ, என்னடா எங்கே எங்கே போக போறியோ? ஆ
அப்போ சொன்னான் தானே, காய்ச்சட்டியோட கோட் சூட் போட்டா அப்படி இருக்கும்.
ஆ
எப்படி ரீக்ரியேட் பண்ணி போடு இந்த வீடியோ.
ஆ எல்லாம் கிடையாது. கோட் சூட்டு காத்துட்டு இதுக்கு ஒரு பெரிய வரலாறு கிடக்கு. இதை போட்டு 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 ஒரு இருபத்தெட்டு தரம்
இப்படித்தான்.
ஆ கோட் சூட்டை கொண்டு வந்து இங்கே வச்சு கொண்டு வந்து நான் கேட்டா தெரியும். கோட் நல்ல கோட்டு இது.
ஆனா என்ன போட்டு பேரிங்
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு பண்ணதா பதினேழு பண்ணது தெரியல.
என்னண்டு
பதினாறோ பதினாலு பண்ண மாதிரி கிடைக்கும்.
நீ தனியாக போடு.
நான் போய் பப்ளிக் இதில் ரியாக்ட் பண்ண போகிறேன். கோட் சூட்டோட லிஃப்ட்டில்
அவன் கோட்டு சூட்டுல லிஃப்ட்டுக்கு வந்து நிற்கிறான் நினைக்கிறேன்.
டைம் பத்து அரை ஆகிவிட்டது. பத்து அரைக்கு மேலே ஆகிவிட்டதுங்கோ. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நைட்டில் போய் நைட்டில் எந்த கடை திறந்துருக்குன்னு பார்த்து நைட் சாப்பாடை சாப்பிட்டு ஒரு ரிவ்யூ ஒன்று கொடுக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச பக்கத்தில் ஒரு ஹெல்த்தியான ஃபுட் இருக்குது. அந்த ஹெல்த்தியான ஃபுட்டை போய் சாப்பிட போகிறோம். ஒழுங்கா வச்சு வீடியோடுன்னு சொன்னா ஒன்றரை மணி நேரமாக கதைச்சதை சிரிப்பு திருப்பி பார்த்துட்டு சிரிச்சு கொண்டு இருக்கிறான். ஏன்னு பார்த்தா கதை கதை கதைச்சு போட்டு நான் பேசிய மாதிரி அவளை கதைச்சு போட்டு உங்களோட கதைச்சு போட்டு நான் போட்டு அவன் வீடியோ எடுக்க என்னது செய்கிறது? இப்படித்தான் ஏன் இப்படி தான் கதைக்கிறேன்டா. இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு மணி தியாலத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் முடிய போது நித்திரோவில் ஆகட்டும். அதெல்லாம் இப்படி கதைக்கிறேன். என்ன விஷயம்ண்டா, ஒரு கடைக்கு போனாங்க நைட் ஹண்டிங் சாப்பாடு ஃபுட் ஹண்டிங் என்ன மாதிரி டயட் இருக்கிற என்னடா டயட் இருக்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க கேட்கலாமே என்ன இப்படி ஆடுதுன்னு. இப்ப வந்து நாங்க இருட்டு கிடக்கிறதால சட்ட ஸ்பீட் குறையும், குறைஞ்சாதான் கொஞ்சம் வெளிச்சமா வரலாம். அதனால சட்ட ஸ்பீட் குறைஞ்சதால ஆட்டம் மெல்ல மாறினாலும் பெருசா தெரியும்.
நீங்க கேமராமேன் மண்ணாங்கட்டி சட்டர் ஸ்பீட்டு எடுத்து இதண்டு தான்னு நிக்கிறேன். ஒரு வீடியோ பின்பக்கம் திருப்பி மூன்று நிமிஷம் நாலு நிமிஷமா நான் கதை கதையிட்டு கதைக்கிறேன்.
இதுவும்
அந்த வீடியோவை நீ எடுக்கல.
இதுவும் இப்ப வருதும் தெரியல.
ஆ இப்போ பாருங்க, இப்போ ஒன்றும் இல்லை எனக்கு. ஏன்னா நான் முன் செல்ஃபிலேயே விட்டேன். நான் பார்க்கறதுக்கு நீ கேமரா ஒன் பண்ணியே இருக்கட்டும், நான் பார்க்குற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி போட்டேன். அப்போ என்னென்னா நாங்கள் இப்போ ஒரு கடைக்கு போனாங்க நைட்டில். ஒரு பதினோரு மணி நேரம் திறந்துருப்பாங்க நைட்டில். அம்மம்மா விட்டு பக்கத்தில் இருக்குது பிரிட்ஜ்மேன் அண்ட் டன்பத்தில் சாம்சங் டிக்கான்னு சொல்லி ஒரு கடை உண்டு. நல்ல ஒரு கடை. அங்கே என்ன ஸ்பெஷல், அங்கே என்ன நல்லா இருக்குமெண்டா பாபிக்யூ பிளேட்னு சொல்லி இருக்குது. அது என்னென்னா சிக்கன் மட்டன் அண்ட் கபாப் எல்லாம் போட்டு பாபிக்யூ பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களை காட்டுறேன் போய் அங்கே தான் போய் சாப்பிட்றதுக்காக வேண்டி ட்ரை பண்ண வேண்டி கொண்டு போகிறோம். உண்மையாக சொல்லணுமெண்டா அது ஃபேட்டுன்றது குறைவு, எல்லாமே புரோட்டீன், உங்களோட உடம்புக்கு தேவையான ஒரு விஷயம். என்னடா கணக்கு கதைக்கிறான்னு யோசிப்பீங்க. அதை விட இன்னொரு விஷயம் உங்களை சொல்லணும். இதுகளுக்கு பிறகு இடையிலுக்குள்ள வீடியோவாக இருந்தால் பார்த்துட்டு நீங்கள் படா ரெண்டு பேசாதீங்க, நான் டயட் இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றோங்க. நாங்கள் வீடியோ எடுத்து கணக்கை வச்சுக்கிறோம். ஸோ நாங்கள் நிறைய வீடியோங்கள் இருக்கிறால மாறி மாறி போட்டு கொண்டிருப்போம். அப்போ நீங்கள் அதை பார்த்து யோசிக்கக்கூடாது நான் டயட்டை மிஸ் பண்ணி பண்ணி. இப்போ ப்ராப்பர் டயட்டில் இருக்கிறேன், அதுக்காக வேண்டி உடனே டயட் இல்லை, ஒரு அளவு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 உண்மையிலேயே இன்றைக்கு குறைப்போம்னா போனால், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு அளவு குறைச்சி போட்டேன். ஆனால் காணாது, இன்னும் குறைக்க வேணும். அப்படியே குறைச்சி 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 ஒரு ப்ராப்பரான ஒரு டயட்டை மெயின்டைன் பண்ணி நல்லா உடம்பு குறைச்சி போடுவேன்ன்றதுல நம்பிக்கை இருக்குது. சொல்லலாம் என்னடா நம்பிக்கை நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறான்ட்டு, நீங்கள் ஒரு ஒரு சொட்டு குறைக்கிற மாதிரி தெரியல, இப்படி ஊதி பலூன் மாதிரி ஊதுறான்ட்டு சொல்லுவீங்க. உண்மைதான், அதுவும் உண்மைதான். அடுத்தது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும். தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒருத்தர் இருக்கிறார், தெரியுமோ தெரியாது உங்களுக்கு தெரியாது. ஓடி போய் தமிழ் ப்ரோஸ்ன்ற சேனலை ஓடி போய் பாருங்க. என்ன அவர் ஏதோ ஒரு சாதனை படைக்கப்படுறாருன்னு எங்கேயோ திரிகிறாராம்.
ம்
ஸோ அவர்கிட்ட திரியலுக்கு நீங்கள் ஒருக்கா போய் என்ன மாதிரி கதையை கேட்டு கமெண்ட்ஸ் பண்ணி போட்டு எல்லாத்தையும் பண்ணி விடுங்க.
ம்
வியூவை பாருங்க, உங்களோட ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க போய் சேனலை பார்த்து. நாளையில இந்த நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ போடிக்க அவர் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாள் தாண்டி இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனால் என்ன மாதிரி வலிக்கிடையில நான் கடை கேட்க, ஆனால் இந்த வீடியோ போடிக்க ரெண்டு மூணு நாள் தாண்டி இருப்பேன்.
ம் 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 கூடிய சீக்கிரமே ஒரு மாநாடு சிம்புவை பார்க்க போறீங்க.
ம்.
மாநாடு சிம்பா அப்படின்னா
ம்
நாளைக்கு நாலு மணிக்கு என்ன?
நான் மெலிஞ்சா போய் வடிவா வந்துடுவேன், அது இல்லை பிரச்சனை.
இப்போ பார்த்தீங்கன்னா கலிஸ்டன் இந்த இதுதான் சாப்பாடு பண்ணணும். இங்கே உள்ளுக்கு விதம் விதமாக ரக ரகமாக இதை கிடக்கு. என்ன சாமான் இது?
அதுதான் பாபிக்கு பிளேட் என்று சொல்லி ஒரு கோம்போ. ஆனால் இந்த முறை கனகாலத்து பிறகுன்ற நான் தெரிஞ்ச ஒரு டூ இயர்ஸுக்கு பிறகு வேண்டி இருக்கிறேன்.
வணக்கம். இப்போ நேற்று இரவு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷாப்பிங்கு போனாங்க, கோட் சூட் எல்லாம் எடுக்க போனாங்க. என்ன கோட் சூட் எல்லாம் அவங்களுக்கு சரி வரையில.
கோட் சூட் சரி இல்லை.
அப்போ நாங்கள் கோட் சூட் பிளான் எல்லாம் கேன்சல் பண்ணி போட்டு கேஷுவலாக
இப்போ ஒரு கோட் இருந்தது, கோட் இருந்தாலும் நான் போட மாட்டேன்.
என்னது
கோட் அம்மா விட்டோண்டு இருந்தது
ஆ
களி இந்த
களி இந்த பழசு. ஆனா அது இப்போ மாடலா தான் இருந்தது,
பல சண்டை நொறுக்கா தான் போடும்.
ஆ
ஒருக்கா போட்டு. ஆனா எனக்கு அது பிடிக்கல போடுறது, போட்டு போடுறது. அப்ப
அம்மாண்ட சாரிக்கு நாங்கள் எங்கே போகிறோம்ன்றது இன்னும் ஒரு கொஞ்சம் இதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு பர்த்டேக்கு ஒன்றுக்கு போகிறோம்.
ஆமா, உங்களுக்கு பிறந்த நாள் எப்படி வலிக்கிறீங்க?
அட்டுத்தான் நான்
பர்த்டே ஒன்றுக்கு சரியான சரியான கூட எங்களோட வீடியோவில் பார்த்துருவோம். அந்த பர்த்டே ஒன்றுக்கு போகிறோம்.
ம்.
ஆட்ட பர்த்டேன்றது உங்களுக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இதுக்கு அடுத்த வீடியோ நீங்கள் சேர்ந்து சந்திப்போம்.